தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam YouTube channel வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. எங்களுடைய எல்லா விதமான வீடியோக்களும் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த யூடியூப் மூலமாக பார்க்க போகிறது வந்து சேனல் மூலமாக பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து தலையெழுத்தை மாற்றி காட்டக்கூடிய அற்புதமான திருத்தலம். அதாவது இறைவன் எழுதின எழுத்து அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படிதான் நம்முடைய முன்னோர்கள் அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா புராணங்கள் எல்லாம் சொல்லப்படுது. விதி அப்படின்னு சொல்லுவாங்க, லிபி அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்மன் எழுதிய எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிரம்மன் எழுதிய அந்த எழுத்தை நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. அந்த ஸ்தலங்களில் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தென்காசிக்கு அருகில் இருக்கக்கூடிய குற்றாலம். குற்றாலம் அப்படின்னா உடனே நம்ம எல்லாருக்கும் குளிக்கக்கூடிய அந்த ஃபால்ஸில் போய் குளிக்கக்கூடிய விஷயந்தான் நமக்கு வந்து எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மிக அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மெயின் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய குற்றாலநாதர் சுவாமி திருக்கோயில். இந்த குற்றாலநாதர் சுவாமி திருக்கோயிலுக்கு மிக அற்புதமான ஒரு பின்னணியும் ஒரு வரலாறு இருக்குது. அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. குற்றாலநாதர் சுவாமி கோயில் அப்படிங்கிறது ஏறக்குறைய சுமார் 1000 வருடங்களுக்கு உட்பட்டதாக அதனுடைய ஸ்தல வரலாறு வந்து சொல்லப்படுது. இந்த குற்றாலநாதர் சுவாமி கோயில் வந்து உண்மையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் கோவில் கிடையாது. அது ஆக்சுவலாக வந்து பெருமாள் கோயில். முன்பு வந்து வைணவர்களால் மிக ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து குற்றாலநாதர் கோயில். அன்னைக்கு வந்து பெருமாள் கோயிலாக தான் இருந்தது. ஒரு முறை அகத்திய மகரிஷி வந்து என்ன செய்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குற்றாலம் நோக்கி வர்றாரு. அப்படி குற்றாலம் நோக்கி வருகின்ற பொழுது அவர் வந்து என்ன செய்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குற்றாலநாதர் கோயில், இன்னைக்கு இருக்கக்கூடிய குற்றாலநாதர் கோயில் ஆகிய அந்த பழைய பெருமாள் கோயிலில் சாமி கும்பிடுறதுக்காக உள்ளே போகிறாரு. உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா, அன்றைக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் சைவம் பெருசா வைஷ்ணவம் பெருசாலாம் நிறைய போராட்டங்கள் இருந்தது. அப்படி அந்த வைஷ்ணவம் தீவிரமாக உள்ள அவங்க சைவர்களை வந்து உள்ளே விடாமல் இருந்த ஒரு காலகட்டம். அப்படி இருந்த காலகட்டத்தில் அகஸ்தியர் வந்து ருத்ராட்ச மாலையை போட்டு விபூதி அடித்து அவர் அந்த போனவுடனே என்ன செய்கிறாங்கன்னா, அவரை வந்து அகத்திய மகரிஷியை அவர் வந்து எப்படி சொல்கிறது, அகத்திய மகரிஷியா அவருக்கு தெரியலை. அவரை வந்து என்ன செய்கிறாங்கன்னா கோயில் விட்டு வெளியே கொண்டு வந்து தள்ளி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்போ வந்து அகத்திய மகரிஷி வந்து பார்க்குறாரு, உள்ளே இருக்கக்கூடிய பெருமாள் நோக்கி பார்க்குறாரு.
எனக்கே இப்படி ஒரு நிலையா அப்படின்னு சொல்லி, நீ இதுக்கு மேலே இந்த கோயிலுக்குள்ளே உள்ளே இருக்கணுமா, நீ உடனே வெளியே போ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாடல் படித்து சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த உள்ளே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சிவ ரூபம், அதே எப்படின்னா சிவலிங்க வடிவம் பெறுகிறது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தாயார் மகாலட்சுமி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழல்வாய் மொழி அம்மாவாக அங்கே மாறுறாங்க மகாலட்சுமி தாயார். அதே மாதிரி பூமாதேவி அவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தரணி பீடமாக வந்து மாறுதாங்க. இப்போது நான் ஏன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய கோயில்னு நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பெருமாள் கோயிலாக இருந்து சிவன் கோயிலாக மாறிய கோயில். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரணி பீடம் ரொம்ப அற்புதமான ஒரு பீடம். இந்த தரணி பீடத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகரிஷி அகத்தியர் அவர்கள் வந்து அந்த தரணி பீடமாக உருவாக்கி வச்சிருக்கிறார்கள். கோயில் வந்து ரொம்ப அற்புதமான கோயில், பார்த்துக்கோங்க. இந்த தரணி பீடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியது. ஸ்ரீசக்கர பீடம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குற்றாலநாதர் கோயிலில் போய் நாம் வணங்கி வந்தோமாக்கும் நம்முடைய தலையெழுத்துக்களோட எவ்வளோ பெரிய சங்கடங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் மாறும். குறிப்பாக என்னுடைய அனுபவத்தில் கல்யாணம் முடியாதவர்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. வேலை வாய்ப்பில் வந்து முன்னேற்றம் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மனநிலை சரியில்லாத எத்தனையோ பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை வந்து கொடுத்துருக்குது. எதிர்ப்புகள் எல்லாம் தவிடுபடியாகி நொறுங்கி போயிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குற்றாலநாதர் கோயில் வந்து வாழ்க்கையில் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். குறிப்பாக தரணி பீடம் மிக அற்புதம். நான் திரும்ப திரும்ப சொல்வது, நான் அடிக்கடி மாதம் ஒரு முறையாவது தரணி பீடம் வந்து போவோம், பார்த்துக்கோங்க. தரணி பீடம் மிக அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய கோயில். நீங்கள் லட்சக்கணக்காக கோடிக்கணக்கான பணம் செலவழிக்கவே வேண்டாம். தரணி பீடத்தை போய் கும்பிட்டு வந்தாலே போதும், குற்றாலநாதரை போய் கும்பிட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக உங்களை தலையெழுத்து மாறும். அதிலும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு பசுஞ்சான விபூதி வாங்கி கொண்டு அங்கே வந்து சிவனுக்கு வந்து விபூதி, அதாவது என்ன கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஏதாவது தர்மம் கொடுக்கணும், தானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் விபூதி தானம் கொடுப்பதற்கு மிகச்சிறந்த இடம் வந்து அந்த இடம். நிறைய பேருக்கு தெரியாது. விபத்துக்களால் ஆக்சிடென்ட் ஏற்படக்கூடியவங்க, தீராத நோய் நொடியால் கஷ்டக்கூடியவங்களாம் சிவன் கோயிலில் போய் இந்த விபூதி தானம் கொடுக்கணும். விபூதி தானம், விபூதியை யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ சிவனுக்கே வந்து நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா தானமாக அந்த விபூதியை கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வியாதிகள், ஆக்சிடென்ட் மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கட்டாயம் தப்பலாம். இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நூற்றுக்கணக்கான அனுபவங்களை வந்து நான் அந்த குற்றாலநாதர் கோயில் மூலமாக பார்த்துருக்கிறேன். அதனால் இந்த சேனல் வழியாக நான் பெற்ற இன்பத்தை நீங்களாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்ன முக்கியமான இடம், மிஸ்டிக் ஐயாவும் என்னுடைய வராகி சுப்பிரமணியம் சொன்ன இடம், அந்த இடத்த பற்றி இந்த யூடியூப் சேனல் வழியாக எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய வாரிசுகளும் உங்களுடைய சந்தைகளும் எல்லாரும் போய் நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி மீண்டும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய உடனடியாக எங்களுடைய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.